மறைந்த கோவை DIG vijayakumar ஐபிஎஸ் குற்றங்களை கண்டுபிடிப்பதிலும் முன்கூட்டியே தடுப்பதிலும் மிகவும் நேர்த்தியாகவும் திறமையாகவும் செயல்பட்டவர். தமிழகத்தையே உலுக்கிய பல வழக்குகளை திறமையாக கையாண்டவர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை அரும்பாக்கம் பெடரல் வங்கியில் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான முப்பத்தி ஓரு கிலோ தங்கம் கொள்ளையடிக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சிறப்பு குழுவின் முக்கிய அங்கமாக செயல்பட்டவர் விஜயகுமார். அப்போது இவர் அண்ணாநகர் இணை ஆணையராக இருந்தார். குற்றவாளிகள் ஏழு பேரை விரைந்து கைது செய்து நகைகளை மீட்டதற்காக அப்போதைய டிஜிபி சைலேந்திர பாபு, ஆணையர் sankar jiwal ஆகியோர் இவர் அங்கம் வகித்த குழுவை அழைத்து பாராட்டு தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்ட எஸ்பியாக பதவியேற்ற நேரத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கிய தலைவர் உட்பட இரண்டு பேர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டனர். இந்த வழக்குகளில் குற்றவாளிகளை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பிடித்து சாதனை படைத்தார். ரவுடிகள் எதிர்ப்பு படையை உருவாக்கி ஐம்பது பேரை கைது செய்ததோடு முப்பது பேரை குண்டர் தடுப்புச் சட்டத்தில் சிறையில் அடைத்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இவர் காஞ்சிபுரம் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளராக பதவியில் இருந்தபோது அடுத்தடுத்த அரசியல் கொலைகளால் மாவட்டமே அதிர்ச்சியில் ஆழ்ந்தது. துரிதமாக செயல்பட்ட விஜயகுமார் ஐபிஎஸ் ரவுடிகளின் ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டுவர பல அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டார். கம்போடியாவில் உயிரிழந்த பிரபல ரவுடி ஸ்ரீதரை முழு வீச்சில் கண்காணித்து வந்தார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு கடலூர் மாவட்ட எஸ்பியாக இருந்தபோது வெள்ளத்தால் மாவட்டத்தின் பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனையடுத்து தீவிர மீட்புப் பணிகளில் இவர் தலைமையிலான காவல்படை இறங்கியது. காரில் சிக்கி தத்தளித்தவர்கள், மரக்கிளைகளில் தொங்கியபடி உயிரை காப்பாற்ற போராடியவர்கள் உள்ளிட்ட பலரை இவர் தலைமையிலான குழுவினர் காப்பாற்றினர். நாற்பத்தைந்து வயதில் திருவாரூர், காஞ்சிபுரம், சென்னை, கடலூர் என பல மாவட்டங்களில் உயர் பதவிகளில் பல சாதனைகள் படைத்த விஜயகுமார் கடந்த ஜனவரி மாதம் பதவி உயர்வு பெற்று கோவை டிஐஜியாக பதவியேற்றுள்ளார். தொடர்ந்து மன உளைச்சலில் இரவு தூக்கம் இன்றி அவதிப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. காலை ஆறு பதினைந்து மணியளவில் நடைபயிற்சியை முடித்துவிட்டு வீடு திரும்பிய விஜயகுமார் தனது பாதுகாவலர் வைத்திருந்த சர்வீஸ் ரிவால்வரை வாங்கி இப்படி ஒரு விபரீத முடிவை மேற்கொண்டுள்ளார். அவரது இந்த துயர முடிவிற்கு பணிச்சுமை காரணம் அல்ல என கூறியுள்ளார் டிஜிபி sankar jiwal. முழுமையான விசாரணைக்கு பிறகே உண்மையான காரணம் தெரியவரும் என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர்.